ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே ஏர்போர்ட்டில் வந்து நம்ம பசுபதியோட பையன் வந்து அப்படியே இறங்குன உடனே இங்கே நிவினோட அம்மா வந்து போய் பிக்கப் பண்ணுவாங்க. பிக்கப் பண்ண அப்படியே காரில் கூட்டின்னு வரும்போது, என்னப்பா எப்படி இருக்கிற போது, ஆ நல்லா இருக்கிறேன் அத்தை, நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்னும் போது, ஆ நல்லா இருக்கிறேன்னும் போது, என்ன அப்பா தான் வரேன்னு சொன்னார், நீங்கள் வந்திருக்கிறீங்கன்னும் போது, அப்பாவுக்கு ஒரு வேலையாக இருந்துச்சுப்பா, அதால் என்ன கூப்பிட்டுன்னு வர சொன்னாங்கன்னும் போது பாதி வழியில் வந்து காரை வந்து மறைப்பாங்க. யாருன்ட்டு பார்த்தா நம்ம நிவினுங்க. நிவின் வந்து அப்படியே காருக்குள்ளே உட்காந்துன்னும் போது, டேய் என்னடா திடீர்னு போது, அம்மா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ரொம்ப நாள் பொறுத்து மாமா பையன் வரான், அவனுக்கு ட்ரீட் கொடுக்கலன்னா எப்படிம்மான்னும் போது அவன் அப்படியே உம்முன்னே இருப்பான். அம்மா நீ வந்து நம்ம காரில் போய்ட்டு நான் இட்டுன்னு போகிறேன்னும் போது, இல்லைடா மாமா என்ன தான் இட்டுன்னு வர சொன்ன, என்னம்மா சின்னதில் நானும் அவனும் விளையாடினோம், அவன் பத்து வருஷம் கழித்து இப்போ தான் வரான், அவனுக்கு ஒரு சின்ன ட்ரீட் வச்சுட்டு கொடுக்குறோம்மா, நீ போம்மான்னும் போது உடனே நிவின் வந்து அவனை கூப்பிட்டுன்னு போகனே இருக்கும் போது, என்ன பத்து நிமிஷத்தில் கூட்டின்னு போகிறேன்னு ரெண்டு மணி நேரம் ஆகுதுன்னும் போது இவனுக்கு உடனே, ஏன்னா பசுபதியோட பையன்ல அவனை மாதிரி ஒரு கிரிமினலாவே யோசிக்கிறான். உடனே இப்போ நீங்கள் வண்டியிலேருந்து நிற்கல அவ்வளோதான்ட்டு நிவினோட ஷர்ட்டை வந்து பிடிச்சிப்பான். டேய் நீ என்னன்னா பண்ணுடா, உன்னை விடு விடலாம் முடியாதுன்ட்டு அப்படியே எடுத்துன்னு போயிட்டு இறக்கிட்டு குமரன் வந்து சரியான ஃபன் பண்ணுறாருங்க. முகத்தில் முகமுடியை கட்டின்னு வந்து டேய்ன்னும் போது பயந்துட்டு அப்படியே முகத்தில் பசுபதியை பையன் அந்த கர்ச்சிப்பை இழுத்தோடனே முகம் தெரிஞ்சிடும். ஐயோ நிவினே, இவன் என் முகத்தை பார்த்துட்டான்டா, என்னை போட்டு.